கரூர் துயர சம்பவம் நடைபெற்று 2 வாரங்கள் கடந்துவிட்டன. பறிபோன 41 உயிர்களும் நடிகர் விஜயை காண்பதற்காக அந்த கூட்டத்திற்கு வந்தவர்கள். தற்போது இந்த விவகாரம் தொடர்பாக சிறப்பு புலனாய்வு விசாரணை குழு தனது விசாரணையை தொடங்கியிருக்கும் நிலையில், இந்த சம்பவத்தில் தொடர்புடைய கட்சியோ தங்கள் கட்சியை காப்பாற்றிக் கொள்ளவே அதிகம் முயற்சிக்கின்றனரே தவிர மக்கள் பக்கம் நிற்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. இந்த பெரும் துயர சம்பவத்திற்கு யார் பொறுப்பு என்பது விரைவில் தெரிய வரும் என நம்புவோம். இந்த சம்பவத்திற்கு போதிய திட்டமிடல் மற்றும் ஏற்பாடுகள் இல்லாதது, நிகழ்ச்சி திட்டமிடப்பட்ட பல மணி நேரம் கழித்து தொடங்கியது, தண்ணீர் மற்றும் உணவு போன்ற அடிப்படை வசதிகள் செய்து தரப்படாதது என பல காரணங்கள் இருந்தாலும், அங்கு கூடியிருந்த மக்களின் கும்பல் மனநிலை மற்றும் கண்மூடித்தனமான தனிமனித வழிபாடும் ஒரு முக்கிய காரணம் என மனநல ஆலோசகர்கள் கூறுகின்றனர். இதில் உள்ள உளவியல், சமூகவியல் மற்றும் வெகுஜன நடத்தை என்ன என்பது குறித்து இன்று விவாதிக்கலாம். மனிதர்கள் எப்போதும் ஒரு கூட்டத்தை சார்ந்தவர்களாக இருப்பதையே விரும்பும் சமூக விலங்குகள். தங்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்டதை அடைய முடியாமல் போனாலோ அல்லது சில விஷயங்களை இழந்தாலோ தனது வாழ்க்கையிலிருந்து துண்டிக்கப்பட்டதாக உணர்ந்தாலோ ஒரு பிரபலமான நடிகர், அரசியல் கட்சி தலைவர் அல்லது ஒரு ஆன்மீக குருவுடன் தன்னை அவர்கள் அடையாளப்படுத்திக் கொள்வது அவர்களுக்கான ஒரு நோக்கத்தையும் சமூகத்தையும் உண்டாக்கி தருகின்றது. இது நான் சக்தி வாய்ந்தவனாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் என் ஹீரோ, என் தலைவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர், அவர் மூலமாக நானும் சக்தி வாய்ந்தவனாக உணர்கிறேன் என்ற மனநிலையை அவர்களுக்கு தருகிறது. இதை ஆங்கிலத்தில் விகேரியஸ் ஐடென்டிஃபிகேஷன் மனநிலை என கூறுகின்றனர். ஒருவர் வேறு ஒருவரின் வெற்றி மூலம் பெருமை, சுய சரிபார்ப்பு மற்றும் பல உணர்ச்சிகளின் உச்சத்தை அனுபவிப்பதே இதன் பொருள். மேக்ஸ் வெபர் என்ற ஜெர்மானிய சமூகவியலாளர் கரிஸ்மேட்டிக் அத்தாரிட்டி என்ற ஒரு வார்த்தையை உருவாக்கினார். அதன் பொருள், ஒரு நடிகரின் அழகு அல்லது வசீகரம் அவரை பின்தொடர்பவர்களிடம் தர்க்கம், அதாவது லாஜிக் மற்றும் அறநெறியை கடந்த விசுவாசத்தை உருவாக்குகின்றது. இது போன்றவையே தனிமனித வழிபாடு போன்றவற்றின் உளவியல் வேர். இது உணர்ச்சி ரீதியான தொடர்பை நம்பியுள்ளதே தவிர பகுத்தறிவு சிந்தனையை அல்ல. ஒரு நடிகரை தீவிரமாக பின்தொடரும் ரசிகர்களை உளவியலாளர்கள் பாராசோசியல் ரிலேஷன்ஷிப் என வகைப்படுத்துகின்றனர். இது ஒரு தலைப்பட்சமான உணர்ச்சி பிணைப்பை தங்களுக்கு பிடித்த நடிகருடன் அந்த ரசிகருக்கு ஏற்படுத்துகின்றது. அந்த பிரபலத்திற்கு இப்படி ஒரு ரசிகர் இருப்பதே தெரியாமல் போனாலும் ரசிகர் அந்த நடிகருடன் நெருக்கமாகவும் பாதுகாப்பாகவும் தனிப்பட்ட முறையில் இணைக்கப்பட்டதாகவும் உணர்கிறார். இதனால் தான் அந்த நடிகர் விமர்சிக்கப்படும் போது அதை தங்களுக்கு நேர்ந்த தனிப்பட்ட அவமதிப்பாக உணர்வது, அந்த நடிகரை பற்றிய விமர்சனத்தை ஒருவரின் சொந்த அடையாளம் மீதான தாக்குதலுடன் ஒப்பிடுவது, அந்த நடிகரை தங்களது குடும்பத்தினர் போல எண்ணி அவருக்காக ஆன்லைனில் போராடுவது போன்றவற்றில் ஈடுபடுகின்றனர். இது போன்ற மனநிலை எப்போது ஆபத்தானதாக மாறுகிறது என்றால், ரசிகர்களுடைய உணர்ச்சிபூர்வமான பிணைப்பு ஆழமாகிவிட்டால் அவர்கள் தங்கள் நடிகரின் செயல்கள் அல்லது அறிக்கைகளை கேள்வி கேட்பதை நிறுத்திக் கொள்கின்றனர். தங்கள் நடிகர் செய்யும் தவறுகள் உட்பட அனைத்தையும் அவர்கள் கண்மூடித்தனமாக ஆதரிக்கின்றனர். ஏனெனில் குறைகளை ஒப்புக்கொள்வது அவர்களின் உளவியல் ஆறுதலை சிதைக்கும். உங்கள் ஹீரோ ஒரு தவறை செய்துள்ளார் என்பதற்கான ஆதாரங்களை எதிர்கொள்ளும்போது அவர்கள் மூளை உண்மையை தேர்வு செய்யாமல் அந்த நடிகர் மீது அவர்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை பாதுகாப்பதிலேயே கவனமாக இருக்கும். அதேபோல ரசிகர்கள் குழுக்களாக இருக்கும்போது தனது ஹீரோவை கேள்வி கேட்கும் எவரையும் அவர்கள் விரும்புவதில்லை. அவர்கள் அந்த குழுவில் இருந்தும் விலக்கி வைக்கப்படுகின்றனர். இது ஒரு குழு சிந்தனையை உருவாக்குகின்றது. இது ஒரு தனி மனிதனின் சிந்தனை, எண்ணம், கண்ணோட்டம் போன்றவற்றை மறைத்து ஒரு குழுவின் கண்ணோட்டத்தையும் எண்ணத்தையுமே அவர்களுக்குள்ளும் புகுத்துகின்றது. மேலும் இந்த ரசிகர்கள் மற்றவர்களை தாக்கும் போதும் தங்கள் ஹீரோவுக்காக வெறுப்பை பரப்பும் போதும் அவர்கள் அதை தங்களது விசுவாசமாக நியாயப்படுத்துகின்றனர். ஆங்கிலத்தில் இதை மாரல் டிஸ்எங்கேஜ்மெண்ட் என குறிப்பிடுகின்றனர். அதாவது தான் இதை தனது ஹீரோவுக்காகவோ மதத்திற்காகவோ தேசத்திற்காகவோ செய்யும்போது அது தவறான செயலாகவே இருந்தாலும் அது பரவாயில்லை என்ற மனநிலைக்கு அவர்கள் வருகின்றனர். ஒரு தீவிர ரசிகர் என்ன உடை அணிகின்றார், என்ன பேசுகின்றார், என்ன சிந்திக்கின்றார் என்ற அனைத்தும் ஒரு ஹீரோவை சுற்றியே இருக்கின்றது. சுய சிந்தனை இழந்து கோஷங்கள் மற்றும் குழுவின் உணர்ச்சி போன்றவற்றால் அவர்கள் மாற்றி அமைக்கப்படுகின்றனர். ஏனெனில் ஒரு ஹீரோவை விமர்சிப்பது அவர்களை பொறுத்தவரையில் தனது சொந்த அடையாளத்தின் மீதே தாக்குதல் நடத்துவது போன்ற உணர்வை அவர்களுக்கு ஏற்படுத்துகின்றது. சரி, இது ஒரு தீவிர ரசிக மனநிலை என்றால் இதில் சம்பந்தப்பட்ட நடிகர்கள் ஏன் இதை நிறுத்துவதில்லை அல்லது நிறுத்த முற்படுவதில்லை? சில நடிகர்களுக்கு இது போன்ற தனிமனித வழிபாடுகள் அவர்களது ஈகோவையும் அவர்கள் கட்டி வைத்திருக்கும் பிம்பத்தையும் ஊட்டி வளர்க்கின்றது. ஆயிரக்கணக்கானோர் தனது பெயரை உச்சரிக்கும் போதும், ஆன்லைனில் தனக்காக சண்டை போடும் போதும், தன்னை ஒரு இரட்சகனைப் போல நடத்தும் போதும் அது அவர்களுக்கு டோபமைனை அதிக அளவில் தருகின்றது. இது போதைக்கு அடிமையானதை போன்ற ஒரு உளவியல் வெகுமதி. மற்றவர்களை விட நான் முக்கியம் என்ற கருத்தை இது அவர்கள் மனதில் வலுவாக கட்டமைக்கின்றது. சில சமயங்களில் நடிகர்கள் இது போன்ற உணர்வு பூர்வமான வழிபாட்டை கோராவிட்டாலும் பெரும்பாலும் உணர்ச்சி பூர்வமான அன்பையும் அதனுடன் வரும் சமூக மேலாதிக்கத்தையும் அவர்கள் ரசித்து அனுபவிக்கின்றனர். ஒரு நடிகரின் வாழ்க்கை, திரைப்பட வணிகம் என அனைத்தும் அவரின் நட்சத்திர அந்தஸ்தை பொறுத்தது. அதனால்தான் பல நடிகர்களால் இது போன்ற தனி மனித வழிபாடுகளில் இருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள முடியவில்லை.
அவர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அவர்களால் திரைத்துறையில் நிலைத்து நிற்க முடியும். நடிகர்களின் சந்தை மதிப்பு, திரைப்படத்தின் முதல் நாள் காட்சிக்கு வரும் கூட்டம், சமூகம் மற்றும் அரசியலில் அவர்களுக்கு இருக்கும் செல்வாக்கு என அனைத்தும் இந்த தனிமனித வழிபாட்டை பொறுத்தே அமைகின்றது. அவர்கள் அதை வெளிப்படையாகவோ மறைமுகமாகவோ ஊக்கப்படுத்தாவிட்டால் தங்கள் ரசிகர் பட்டாளத்தின் ஒரு பகுதியை அந்நியப்படுத்தும் அபாயத்தில் உள்ளனர். எனவே சில நடிகர்கள் இதில் தன்னை நேரடியாக ஈடுபடுத்திக் கொள்ளாமல் அமைதியாக இருக்கின்றனர். ஆனால் தனிமனித வழிபாடு கலாச்சாரத்தை ஒருபோதும் உண்மையிலேயே அவர்கள் அழிக்க மாட்டார்கள். ஒரு வகையில் ரசிகர்கள் அவர்களுக்காக உருவாக்கிய படத்துக்குள்ளேயே அவர்கள் சிக்கியும் கொள்கின்றனர். நடிகர்களுக்கு தங்களது ரசிகர்கள் ஆன்லைனில் வெறுப்பை உமிழ்வதும் சக போட்டியாளராக இருக்கும் நடிகர்களை அவமதித்து பேசுவதும் தெரியாமலில்லை. ஆனால் அதை அவர்கள் அமைதியாக வளர்க்கவே விரும்புகின்றனர். சில நேரங்களில் இதனை தங்களது திரைப்பட வசனங்கள் மூலமும் விளம்பர படங்கள் மூலமும் ரசிகர் மன்ற கட்டமைப்பின் மூலமும் தனது திரைப்பயணத்திற்கு எரிபொருளாகவும் அவற்றை மாற்றிக்கொள்கின்றனர். இந்த தனிமனித வழிபாட்டால் நடிகர்களுக்கும் பாதிப்பு இருக்கின்றது. அவர்கள் தங்கள் படங்கள் அல்லது வேலையின் மீது வரும் நேரடியான விமர்சனங்களை தடுக்கின்றனர். தங்களுக்கு தோல்வியே இல்லை என நம்பத் தொடங்குகின்றனர். மேலும் யதார்த்தத்திலிருந்து பிரிந்து எப்போதும் ஆமாம் போடும் நபர்களாலும் பாராட்டுகளாலும் சூழப்பட்டு இருக்கின்றனர். இறுதியில் உண்மையான விமர்சனம் கூட அவர்களுக்கு தன் மீதான தனிமனித தாக்குதல் போல தோன்றுகின்றது. எப்போதும் தனக்கு இருக்கும் ரசிகர் கூட்டத்திற்கு பின்னாலேயே ஒளிந்தும் கொள்கின்றனர். ரசிகர்கள் தங்களது அடையாளத்தையும் தன்னை போன்ற ஒரு கூட்டத்தையும் பெறுகின்றனர். நடிகர்கள் புகழ், பணம், செல்வாக்கை பெறுகின்றனர். ஆனால் இதில் பரிதாபம் என்னவென்றால் இரு தரப்பினருமே ஒரு மாயையில் சிக்கியிருப்பதே யதார்த்தம். இந்த சமூக பிரச்சனையில் பொறுப்பு என்பது பெற்றோர்கள், பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு போன்ற அனைவருக்கும் உள்ளது. குழந்தைகள் எப்போதும் திரைப்பட நடிகர்கள் மற்றும் விளையாட்டு நட்சத்திரங்கள் போன்ற செல்வாக்கு செலுத்துபவர்களாலேயே பெரிதும் ஈர்க்கப்படுகின்றனர். அது இயற்கையும் கூட. குழந்தைகள் அவர்களை ரசிப்பதற்கும் கண்மூடித்தனமாக பின்தொடர்வதற்கும் உள்ள வித்தியாசங்களை பெற்றோர்கள் அவர்களுக்கு விளக்க வேண்டும். குழந்தையிடம் நீ விஜயின் நடனம் அல்லது மெர்சியின் திறமையைக் கண்டு விரும்பினாலும் நினைவில் கொள், அவர்களும் மனிதர்கள், தவறுகள் செய்யலாம் என்பதை குழந்தைகளுக்கு சுட்டிக்காட்ட வேண்டும். கேள்விகளை கேட்கவும் மரியாதையுடன் கருத்து வேறுபாடு கொள்ளவும் குழந்தைகளை ஊக்கப்படுத்துவது முதிர்ச்சியான சமூகத்தை உருவாக்கும். திரைப்பட நட்சத்திரங்கள் மட்டுமல்லாமல் விஞ்ஞானிகள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், விளையாட்டு வீரர்கள், சமூக ஆர்வலர்கள் போன்ற பல்வேறு ஹீரோக்களை பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தலாம். பல நபர்களை ரசிக்கும்போது அது ஒரு நபர் மீது வெறித்தனமாக ஏற்படும் ரசனையின் அபாயத்தை குறைக்கின்றது. மேலும் பெற்றோர்கள் பிரபலங்களை கடவுளைப் போல நடத்தினால் குழந்தைகளும் அந்த மனப்பான்மையை ஆழ் மனதில் உள்வாங்கிக் கொள்கின்றனர். எனவே பெற்றோர்கள் ஆரோக்கியமான ரசிக மனநிலையை வெளிப்படுத்த வேண்டும், தனி மனித வழிபாட்டை அல்ல. உதாரணமாக, இந்த நடிகர் தான் எல்லாம் என சொல்வதற்கு பதில் அவர் மிகவும் திறமையானவர், அவரது அர்ப்பணிப்பை நான் பாராட்டுகின்றேன் என்றும் சொல்லலாம். பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளை பொறுத்தவரை இன்றைய சமூக ஊடக யுகத்தில் ரசிகர்கள், பிரபலங்களின் செல்வாக்கு மற்றும் தனிமனித துதிபாடும் பிரச்சாரங்கள் போன்றவை எப்படி செயல்படுகின்றன என்பதை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். சமூக ஊடகங்கள் நமது உணர்ச்சிகளை எவ்வாறு கையாள்கின்றன, மிகைப்படுத்தப்படுவதிலிருந்து உண்மையை பிரித்து பார்ப்பது எப்படி போன்றவற்றை நிச்சயம் மாணவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். மாணவர்கள் அதிகாரத்தை கேள்வி கேட்கவும், பொது நபர்களை பற்றி விவாதிக்கவும் நெறிமுறைகளை உருவாக்கி சுதந்திரமாக அச்சமின்றி விவாதிக்கும் இடங்களை கல்லூரிகள் உருவாக்க வேண்டும். இது மாணவர்கள் ஒரு கூட்டத்தை பின்பற்றாமல் சுயமாக சிந்திக்க அவர்களுக்கு பயிற்சி அளிக்கின்றது. அரசுக்கும் இதில் பெரும் பங்குண்டு. ஊடக பொறுப்பை ஊக்குவிப்பது, சமூக ஊடகங்களில் நடைபெறும் கட்டுப்பாடற்ற தனிமனித தாக்குதல்கள், ஆபாச ட்ரோல்கள் போன்றவற்றை கண்காணிக்க தனி சைபர் பிரிவை உண்டாக்குவது போன்றவை ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். தனிமனித வழிபாட்டுக்கு எதிராக பொது விழிப்புணர்வு பிரச்சாரங்களை அரசு ஊக்கப்படுத்த வேண்டும். ரசிகர் மன்றங்களில் அரசியல் சார்ந்த செயல்பாடுகளுக்கு கட்டுப்பாடுகள் விதிப்பது குறித்தும் பரிசீலிக்கலாம். குழந்தைகள் தங்களுக்கான அடையாளங்களையும் சிறந்த பண்புகளையும் தங்களது ஆசிரியர்களிடமிருந்தும் பெற்றோர்களிடமிருந்தும் கற்றுக்கொள்ளும் போது அவர்களது பகுத்தறிவு சிந்தனை அதிகரிக்கின்றது. இது கண்மூடித்தனமான தனிமனித வழிபாடு போன்ற சமூக அவலத்தை முற்றிலும் தடுக்கும்.